ஹாய் காய்ஸ், இது எப்போ எடுத்த வீடியோனா, ஆயுத பூஜை அன்னைக்கு எங்கள் சித்தி வீட்டில் கம்பெனியில் வந்து பூஜை பண்ணுறாங்கன்ட்டு அங்கே போய் சாமி கும்பிட்டு ஈவினிங் வந்து இங்கே எங்கள் வீட்டுக்கு வந்து சாமி கும்பிட்டு ஒரு ஆறு மணிக்கு மேலே கிளம்புனோம். எங்கன்னா எங்கள் சித்தியோட மாமனார் தோட்டம், தென்னந்தோப்பு தான் ஃபுல்லாமே இருக்குது. அப்புறம் அங்கே போயிட்டு நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு கடையிலே சாப்பிட்டு போயிட்டோம். அப்புறம் மார்னிங் எழுந்திரிச்சு சரி வீடியோ எடுக்கலான்னு தோப்பெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். திருமூர்த்தி மலை போகலான்னு கிளம்பியாச்சு. என்ன அடிக்கு ஒருக்கா கோயிலுக்கே போகிறோம். நாங்கள் நாங்கள் கோயிலுக்கு அதிகமாகவே போவோம். அதனால் அங்கேருந்து திருமூர்த்தி மலை போகலான்னு கிளம்பிட்டு எல்லாம் ஒரு ஒம்பது மணி இருக்கப்போ கிளம்பிட்டோம். சாப்பிட்டு வீட்டிலே சாப்பிட்டு அப்புறம் அங்கே ஒரு பதினொன்னே முக்கால் அந்த டைமில் வந்து திருமூர்த்தி அணை போயிட்டோம். அங்கே போய் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வியூஸ் எல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி கரெக்டாக கோயிலுக்கு வந்தோடனே சரி ஏதாவது சாப்பிட்டு அப்புறம் மேலே ஏறி போய் அருவியில் குளிக்கலான்ட்டு கம்மங்கூழ் சாப்பிட்லான்னு கம்மங்கூழ் சாப்பிட்டு பிள்ளைங்க ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாங்க. அன்னாச்சி, தர்பூசணி அந்த மாதிரி. கோயிலுக்கு போயிட்டு அங்கே குரங்கெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அருவிக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். அங்கே போய் மேலே ஏறி ஏறி ஏற ஏற ஏறிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு வழியாக அருவிக்கு வந்துட்டு போய் எல்லோரும் குளிச்சுட்டு வந்துட்டு ரொம்ப நேரம் குளித்தோம். ஒரு ஒன் ஹவருக்கு மேலேயே இருக்கும். ரொம்ப நேரம் நல்லா தண்ணியில் ஆடிட்டு அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்குலாம் ரூமெல்லாம் அவைலபிளாக இருந்துச்சு. அதனால் அங்கே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு கீழே சாமி கும்பிட வந்துட்டு சாமிக்கு லைனில் நின்று கும்பிட்டு, ரொம்ப கூட்டம் இல்லை, சாமி கும்பிட்டு அங்கேருந்து வெளியே வரக்குள்ளேயே எல்லோரும் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க தண்ணியில் விளையாண்டனால. அப்புறம் சாமி கும்பிட்டு அங்கேயே முன்னாடி ஹோட்டல் இருந்தனால அங்கே சாப்பிட்டு கிளம்பிட்டோம். வெயில் ஓவராக இருந்துச்சு. அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டு கொஞ்சம் தூரம் போனோடனே தம்பி தான் எங்கே பார்த்தாலும் கார் வேணும் கார் வேணும் கேட்டுகிட்டே இருந்தான். அப்புறம் இல்லை அங்கே போய் வாங்கி தரோம் அப்படி இப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஏன்னா வீட்டிலேயே ஒரு நாற்பது கார் இருக்குது, எங்கே போனாலும் காரு காருன்னு கேட்டுகிட்டே இருந்தான். அப்புறம் அவனை எப்படியோ சமாளித்து கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு பஞ்சு மிட்டாய் மட்டும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அப்புறம் அங்கேருந்து கிளம்புனோடனே எல்லோரும் தூங்கியாச்சு. நல்லா குளிச்சுட்டு சாப்பிட்டோன்னே நல்லா தூக்கம் வந்துடுச்சு. தூங்கிட்டு அப்புறம் அப்புறம் எங்கள் சித்தியை கொண்டு போய் குமார் நகரில் விட்டுட்டு அப்புறம் அவங்க ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கேஸ் இல்லைன்னு கேஸ் அடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.